அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தேரினில் ஊர்வலம் வருகிறாய், தெய்வீக தரிசனம் தருகிறாய். தேரினில் ஊர்வலம் வருகிறாய், தெய்வீக தரிசனம் தருகிறாய். நேரிடும் இடர்களை களைந்திடு, எங்கள் நெஞ்சுக்கு நிம்மதி தந்திடு. நேரிடும் இடர்களை களைந்திடு, எங்கள் நெஞ்சுக்கு நிம்மதி தந்திடு. தேரினில் ஊர்வலம் வருகிறாய், தெய்வீக தரிசனம் தருகிறாய். கோரிடும் வரம் தந்து வளம் புகுத்து, கோபுரமாய் நீ எமை உயர்த்து. கோரிடும் வரம் தந்து வளம் புகுத்து, கோபுரமாய் நீ எமை உயர்த்து. சீரினை குவி சிரமம் தொலைத்து, சீரினை குவி சிரமம் தொலைத்து, சிறப்புடன் நாங்கள் வாழ்வோம் தழைத்து. சிறப்புடன் நாங்கள் வாழ்வோம் தழைத்து, சிறப்புடன் நாங்கள் வாழ்வோம் தழைத்து. தேரினில் ஊர்வலம் வருகிறாய், தெய்வீக தரிசனம் தருகிறாய். மாரியம்மா உனக்களப்பினை விடுப்போம், மாலைகள் தொடுத்து உனக்கிட கொடுப்போம். மாரியம்மா உனக்களப்பினை விடுப்போம், மாலைகள் தொடுத்து உனக்கிட கொடுப்போம். கூறிடும் நெறி கருத்தை செவி மடுப்போம், கூறிடும் நெறி கருத்தை செவி மடுப்போம். குஞ்சரியே உன் பணியில் பங்கெடுப்போம், குஞ்சரியே உன் பணியில் பங்கெடுப்போம். தேரினில் ஊர்வலம் வருகிறாய், தெய்வீக தரிசனம் தருகிறாய். நேரிடும் இடர்களை களைந்திடு, எங்கள் நெஞ்சுக்கு நிம்மதி தந்திடு, நெஞ்சுக்கு நிம்மதி தந்திடு. தேரினில் ஊர்வலம் வருகிறாய், தெய்வீக தரிசனம் தருகிறாய். நன்றி, வணக்கம்.